Viralimalai, I_love_Viralimalai 2.02. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் விராலிமலையில் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக மக்களுக்கு விளம்பரம் கொடுத்துட்ருக்கோம் சோசியல் மீடியாவில். அதை பார்த்து பல மக்கள் வந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் மயில் சரணாலயம் மூலம் அனைவரும் நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க ரெண்டு பக்தர்கள் அங்கேருந்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க சார்?
ஐயா, நாங்கள் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
சரிங்க
எங்களுடைய திருக்கூட்டத்தோட பேர் வந்து சிவகண சேனை அடியார்கள் திருக்கூட்டம்.
சரிங்க
தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் எல்லாம் வந்து உழவாரப்பணி செய்வதே எங்களுடைய திருத்தொண்டாக நடந்துட்டு இருக்குது. ஐயா வந்து பார்த்திபன் ஐயா, என்னுடைய பெயர் வந்து முரளி.
சரிங்க.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருக்கோயில்கள் இதுவரை 35 உழவாரப் பணிகளை செஞ்சுருக்கிறோம் சிவாலயங்களில். இப்போ இந்த விராலிமலையுடைய உழவாரப்பணி செய்யணும்னு சொல்லி மயில்கள் அறக்கட்டளை சார்பாக அந்த விளம்பரத்தை பார்த்துருந்தோம், யூடியூப் வழியாகவும் பார்த்துருந்தோம். அந்த அறக்கட்டளை சார்பாக எங்களை தொடர்பு கொண்டு கேட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ நாமக்கல்ல இருந்து 50 பேர் கொண்ட அடியார் பெருமக்கள் இந்த விராலிமலைக்கு முருகன் கோயிலுக்கு உழவார பணிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம அடியார் பெருமக்கள் உள்ள திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய திருத்தொண்டு இது 36வது உழவார திருத்தொண்டு.
ரொம்ப நன்றிங்க.
தமிழகம் எங்கும் திருக்கோயில்கள் உழவாரப் பணி இருந்தால் எங்களுடைய நாமக்கல் மாவட்டத்தின் சிவகண சேனை அடியார்கள் திருக்கூட்டத்தை தொடர்பு கொண்டால் நாங்கள் வந்து திருக்கோயில்களின் உழவாரப் பணியை செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அருமையா அருமையா அருமையா. எத்தனை பேர் மொத்தம் வந்திருக்கீங்க?
மொத்தம் 50 பேர் வந்திருக்குங்கய்யா.
சரிங்க சரிங்க. உங்கள் குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்களா இல்லை நீங்கள் தனியாக?
எல்லாருமே எங்களுடைய திருக்கூட்டத்தில் எல்லாரும் குடும்ப குடும்பமாக தான் இருக்காங்க. அடியார்கள் பெருமக்கள் குடும்பத்தை வந்திருக்காங்க, குழந்தைகள் வந்திருக்காங்க.
சரிங்க சரிங்க
எங்களுடைய உழவாரப்பணி மாதம் 30 நாளைக்கு ஒரு முறை தமிழகத்தில் பயணம் செய்து கொண்டே இருக்கிறோம். நாங்கள் உங்களுடைய யூடியூப் சேனலும் பார்த்துருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ரொம்ப நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்க.
அதனால் திருக்கூட்டத்து சார்பாக நன்றி தெரிவிச்சு. ஏன்னா இந்த மாதிரி யூடியூப் சேனல்கள் தான் வந்து திருக்கோயில்கள் வந்து இப்படி பலடைந்து இருக்குது, இதில் வந்து உழவாரப்பணி செய்யணும் அப்படிங்கிறத பல யூடியூபர்ஸ் எடுத்து போடுறாங்க. செய்தி சேனல்கள் அதிகமாக வர்றதில்லை. இந்த யூடியூபர் மூலமாக தான் போடுறதுனால தான் எங்களுக்கு பல கோயில்களுடைய நிலைகள் எங்களுக்கு தெரிய வருது. அவங்கள தொடர்பு கொள்கிறோம். தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட நம்பர் வாங்கி பேசணும்னா அந்தந்த திருக்கோயிலில் போய் நாங்கள் உழவாரப்பணி செய்து கொடுக்குறோம். அதனால் தமிழகம் இருக்கும் முழுவதும் இருக்கும் கோயில்களுக்கு எங்கே வேணால் அலையுங்க. 30 நாளைக்கு ஒருக்க எங்களுடைய திருக்கூட்டத்தின் சார்பாக சிவகண சேனை அடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பாக உழவாரப்பணி செய்து கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சரி,
யூடியூபர்ஸ் ஆகிய உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஐயா பேர் பார்த்திபங்க ஐயா.
நன்றிங்க. ஐயா வணக்கங்க.
என் பேர் சிவ பார்த்திபனுங்கய்யா.
சரிங்க
நான் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர்லேருந்து வர்றேங்க. நம்ம சிவகணச்சேனை அடியார் திருக்குழுவில் வந்து செயலாளராக இருக்கிறேங்க.
சரிங்க
இதோட 36வது உழவாரப்பணி நம்ம விராலிமலை முருகன் கோயிலுங்க ஐயா. நாங்கள் எண்ணற்ற கோயில்கள் வந்து உழவாரப்பணி பண்ணியாச்சுங்க. இது மட்டும் இல்லை, பெரிய பெரிய கும்பாபிஷேகம் இதுக்கெல்லாம் வந்து உழவாரப்பணி அன்னதானத்துக்கெல்லாம் நம்ம டீம் வந்து அன்னதானம் பண்ணுதுங்கய்யா. கும்பாபிஷேகத்துக்கு உதவி பண்ணுதுங்க. யாகசாலை உதவியெல்லாம் பண்ணுறாங்க ஐயா. மாதந்தோறும் ஒரு திருவாசக முற்றோர் ஒன்று நடக்குதுங்கய்யா. வருடத்துக்கு 6 நடராஜர் அபிஷேகம் நடக்குதுங்கய்யா. அது இல்லாத சில நால்வர் குரு பூஜை இதெல்லாமே நம்ம திருக்குழு நடத்திக்கிட்டு வருதுங்கய்யா. இது இல்லாதங்கய்யா நம்மளது எங்காச்சும் சிவலிங்கம் கண்டெடுத்தோம் உடனே நாங்களே பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துறோங்கய்யா. சிவா திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.